லிபர்ட்டி தமிழ் நேர்களுக்கு வணக்கம் இன்னைக்கு நம்ம மக்கள் கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மக்களின் மனநிலை திமுகவுக்கு எதிராக தான் உள்ளது அப்படின்ற மாதிரி எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க இவருடைய கருத்தை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க என்ன எல்லாரையும் மனநிலையெல்லாம் பிடிச்சி பார்த்துட்டாரா அவர்லாம் ஒன்றும் மனநிலையை சொல்ல முடியாது அவர் மனநிலையே சரியில்லை அவருக்கு பேசுறதுக்கு வேற ஒன்றுமே இல்லை அவங்க சாதனையும் சொல்ல முடியாது கொள்கை ரீதியாகவும் பேச முடியாது பிஜேபி திராவிட இயக்குன்னு பேர் வச்சுக்கிட்டு சொல்கிறாங்களோ ஒழிய திராவிட இயக்குன்னு சொல்லிக்கிறதுக்கான அருகதை எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை ஏன்னா அதுக்கான எதிரான கருத்துக்கள் சமூக நலத்துக்கு எதிரான கருத்துக்கள்லாம் எதிரான சட்டங்கள் மத்தியில் ஒன்றியத்தில் வரும்போது இவர் எதையுமே எதிர்க்கலை அதனால் வந்து அவர் அதெல்லாம் மனசில் வச்சுன்னு பேசுவார் அவருக்கும் பிஜேபிக்கும் ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது சீக்கிரட்டாக அவர் கற்பனையில் இருக்கார் அவர் அவரே அது கற்பனையாக அவர் வாழ்ந்துன்னு கலையாரு ஜெயலலிதா தான் அவர் வந்தார் அதுக்கு இல்லைன்னா அவங்க கட்சியே இருக்காது எம்ஜிஆர் ஜெயலலிதா வந்தாங்க தான் அவருக்கு அந்த கட்சியில் செல்வாக்கு இவருக்குன்னு தனிப்பட்ட செல்வாக்கு எப்பவும் இல்லை கூட கட்சியும் துண்டு துண்டு ஆகிப்போச்சு ஒன்றா இருந்தாங்கன்னா ஓரளவுக்கு இது இருக்கும் கொஞ்சம் ஒன்றா இல்லையா அவங்க இல்லைங்க இதை முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஐயா சொல்கிறது வந்து அது ஏற்றுக்கிற முடியாத ஒன்று அது ஏன்னா திராவிட முன்னேற்றங்களுக்குன்னா எல்லாருமே நினச்சிட்டு இருக்கிறாங்க அவங்க வந்து எல்லாமே ஸோ நாத்திகங்கிற மாதிரி ஒரு ப்ரொமோட் பண்ணாங்களே தவிர அவங்களுக்கும் ஒரு மனசு இருக்குது அவங்களும் ஹியூமன் பீயிங் தான் அவங்க எல்லாருக்கும் எல்லா மதமும் அவங்க எல்லா மத சார்பற்றவங்களும் அங்கே இதில் இருக்கிறாங்க திரு திராவிட முன்னே இருக்காங்க பட் இது வந்து அவர் முன்னாள் முதல்வர் அவர் அந்த மாதிரி சொல்கிறது வந்து ஏற்க ஏற்ற ஏற்கத்தக்கதில்ல அது ஒரு கட்சியை வந்து இப்படி தான் சொல்லிட்டு அவ அவங்களே வந்து அரசியலுக்காக பேசுகிறாங்க பட் இது வந்து பொதுமக்கள் இதில் வந்து இது எடுபடாது அவருடைய அவருடைய வாய்ஸ் வந்து கண்டிப்பாக எடுபடாது அம்மா அவர் எதை எதிர்பார்த்தேன் பேசுகிறாரு அது அவர் எனக்கு எதிர்பார்த்து பல தடவை ஏ எதிர்பார்த்து ஏற்பாட்டு பேசி ஏமாந்து போயிட்டார் அதோட இது ஒன்று தான் பத்தோட ஒன்று பதினொன்று எத்தோடு இது ஒன்று தான் அவரோட எதிர்பார்ப்பாங்க எனக்கு ஏன்னா செஞ்சுருந்தால் நல்ல காரியங்கள் ஏதாவது செஞ்சிருந்தால் நம்ம இருங்கலாம் அது அந்த அம்மா காலில் உளுந்து வந்தவர் அப்படி வந்தது கூட அந்த அம்மாவே இறங்கிட்டார் எவ்வளோ பெரிய துரோகம் அது கடைசியில் அந்த அம்மா கை விட்ட மாதிரி ஆகிடுச்சு அவரை முன்னிலைப்படுத்தணும் அவர் டிடிவி தினகிறேன் அவர் இறங்கிட்டார் ஓபிஎஸ் இருங்கினார் எல்லாத்தையும் துரோகம் பண்ணிட்டு தானே உட்காந்துருக்கிறாரு அவங்களாம் மறந்து போயிடுவாங்களா என்ன இருந்தாலும் நாம் மறந்துடலாம் அந்த துரோகத்தை உணர்ந்தவங்க அதில் மறக்க மாட்டாங்க இல்லை இல்லை திமுகவுக்கு எதிராக எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லை மக்களில் அவர் மேலே தான் பல மக்கள் பல இதில் இருக்காங்க அவங்களும் இன்னும் ஒழுங்கான முறை இல்லையே எதிர்கட்சி தலைவர் சொல்கிறது வந்து அவருடைய கருத்து அவருடைய கட்சியினுடைய கருத்தாக கூட இருக்கலாம் மக்களுடைய மனநிலையை அவர் எப்படி சொல்ல முடியும் அப்படின்ல இவர் எப்படி சொல்ல முடியும் இல்லை நீ என்ன அவர் திமுக ஆட்சி போனால் நம்ம வரலான்ற ஒரு எண்ணத்தில் அவர் சொல்லலாம் அதை ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு இதாகுது மக்களுடைய மனநிலை இப்படி தான் இருக்கா மக்களோட மனநிலை வந்து ஆட்சி சிறப்பாக செயல்பட்டு மக்கள் நலத்திட்ட திட்டங்கள்லாம் நல்லா செயல்படுத்தி வராங்க வெள்ள நிவாரணத்தை கூட சிறப்பாக கையாண்டாங்க மக்களோட மனநிலை வேறு மாதிரியாக இருக்குது இவர் சொல்றது உண்மை இல்லை தேங்க்யூ சார் மக்கள்லாம் திமுக நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அது அவர் அரசியல் பேசுகிறார் எடப்பாடி பழனிசாமி வந்து அரசியல்தான் பேசுகிறார் அது வந்து ஊடகங்கள் வந்து இந்த மாதிரி சித்தரிக்குது திமுக வந்து திமுகவுக்கு எதிராக மக்கள் இருக்காங்க மக்கள் இருக்காங்கன்னு ஒரு எதிர்ப்பு அலைகள் இருக்குது ஆனால் அது ஃபேக்டாக இல்லை ஊடகங்கள் ஊடகங்களும் சோசியல் மீடியாக்களும் திமுகவுக்கு எதிராக வந்து செயல்படுத்துக்கிறதுக்கு அதுதான் இங்கே நடந்துட்டு மற்றபடி அவங்க நல்லா தான் பண்ணிகிட்ருக்காங்க கிடையாது அவருக்கு எது பண்ணி இருந்தால் அப்படி யார் அப்படி இருக்க முடியாது இல்லைங்களா அவர் சொல்கிறார் அவர் ஒரு கட்சி அவர் கட்சி அவர் சார்ந்த அவர் சார்ந்த கட்சி அது சொல்கிறார் அவர் இப்படி எடப்பாடி சொல்கிறதுனால எல்லாரும் வந்து திமுகவுக்கு எதிர்ப்பாக இருப்பாங்கங்கிறது அர்த்தம் இல்லை சில ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் ஆனால் எல்லாருமே எதுக்கு பண்ணலாம் அது எப்படி நியாயமாக முறையில் நியாயமான அதாவது மக்களுக்கு எதிராக திமுகலாம் எப்போவுமே கிடையாது சந்தர்ப்ப சூழ்நிலையினால அவங்க சில விஷயங்களை செய்ய முடியாமல் தவிக்கிறாங்க அதோட பாஜகவோட நிர்பந்தம் கூட இருக்கலாம் இதை செய்யக்கூடாது இவங்கள ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு மறைமுகமான நிர்பந்தமாக இருக்கலாம் ஆனால் வெளிப்படையாக நிர்பந்தம் செய்ய முடியாது பாஜக அதனால் மக்களுக்கு எதிராக திமுக எப்போவுமே இல்லை திமுக எதுவாக மக்கள் பூமே கிடையாது இத்தனை நாள் பாஜக கூட பயணி பயணிச்சாச்சு இப்போ பாஜக விட்டு வெளியே வந்தாச்சு அவர் ஏதோ சொல்லணும் குற்றம் சொல்லணும் அரசியல் நோக்கத்துக்காக அவர் முன்னணிப்படுத்தி அவர் சொல்கிறார் அப்போது மக்களுடைய மனநிலை அப்படி இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்களா எல்லாருடைய மனநிலை அவங்கவுங்களுக்கு தான் தெரியும் அவருக்கு தெரியுமா அதெல்லாம் பெரும்பாலான ம மனநிலை எப்படி இருக்குன்னு இப்போ அவர் கணிச்சிட்டார் ஒன்று அதெல்லாம் கணிக்க முடியாது அதெல்லாம் இவருக்கெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை மக்கள் இவருக்கெலாம் அப்படியாகணும் பெருசாகணும் ஓகேன்னு சொல்கிற அளவுக்குலாம் இல்லை ஒரு அரசியல்வாதி எதிர்க்கட்சியை வந்து அவர் தான் அவர் பெரிய பிரிம்மம் மாதிரி காட்டுவார் மற்றவர்கள்லாம் மற்றபடி நடப்பார் நல்லா கவர்மெண்ட் நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்குது தமிழ்நாடு கவர்மெண்ட் எவ்வளோ சிறப்பாக நடக்கணும் அது வழியாக இருக்கு அது இந்த எலெக்ஷனில் காட்டுவாங்க மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாரு இந்த வயசுலேயும் உங்களுக்கு போய் உழைக்கிறாங்க அதுக்கு சரியான முறையில் கவர்மெண்ட் போயிட்டு இருக்கு எடப்பாடியும் வந்து அவர் முன்ன அவர் ஆட்சி காலத்தில் இருந்ததையெல்லாம் எல்லாம் செஞ்சதையெல்லாம் நம்மளால் மறக்க முடியாது அவர் வந்து பாராளுமன்றத்தில் வந்து என் சிஏ என்ஆர்சிக்கெல்லாம் அவர் வந்து ஆதரவு அளித்தார் அதையெல்லாம் வந்து இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவரெல்லாம் இன்னும் மறக்கலை அது மாதிரியான துரோகம் பல பல துரோகங்கள் வந்து கூட இணைந்து செஞ்சார் இணைந்து செஞ்சார் இதெல்லாம் திமுகவுக்கு திமுகவுக்கு எதிராக இருக்கிற வாய்ப்பே இல்லை திமுக தன்னுடைய வாக்குறுதிகளை நிறைய நிறைவேற்றியிருக்காங்க மக்களுக்கு வந்து குழந்தைகள் தத்துணவு தலைவர் மிக சிறப்பாக புதிய திட்டத்தை இன்றைக்கி நிறைவேற்றிருக்காரு அத இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களும் தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்கள் அதை முன்னுதாரணமாக வச்சு அவங்க நடத்துகிறாங்க அவங்க அதே திட்டத்தை செயல்படுத்தப்படுறாங்க அதெல்லாம் நல்லா செய்திருக்காரு அதே மாதிரி புர மகளிர் புரட்சிகரமான திட்டம் மக மக புரட்சி பெண்கள் திட்டம்னு சொல்லி கல்லூரிக்கு போகிற மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் அது கொடுக்குற அந்த அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு இப்படி பல்வேறு நலத்திட்டங்களை சமூக நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு அதனால் இதையெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் எந்த விதமான விமர்சனங்கள் சிலது இருக்குது அது ஒன்றும் இருக்கலாம் இந்த விமர்சனங்களே வந்து எதிரானதுன்னு அப்படி இல்லை சில குறைபாடுகளை சுட்டி காட்டினா உடனே அதை நிவர்த்தி பண்ணுறாரு பின்புலம் என்ன அவர் மறைமுகமாக வந்து பிஜேபியோடய அஜெண்டாவை வந்து அவர் வந்து ஆதரிக்கிறார் பட் அதை வந்து சொல்ல மாட்டேங்கிறாரு அவர் வந்து சில இப்போ ஓப்பனாக வந்து நாங்கள் அங்கேருந்து வந்து குடிலேருந்து வந்துட்டோம்னு ஒரு பொதுவான வார்த்தையில்தான் சொல்கிறார் தவிர எது என்ன காரணத்துக்காக அந்த மாதிரி சொல்கிறாருன்னு தெரில இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கலைஞர் கருணாநிதி பேரில் பார்த்தீங்கன்னா வாஜ்பாயோட பிஜேபியில் வந்து அவங்க வந்து கூட்டணியில் இருந்தாங்க பட் அன்றைக்கி வந்து பார்த்தீங்கனாக்கா ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டு அதில் வந்து கையெழுத்து போட்டு தான் பண்ணாங்க பட் வாஜ்பாய் மாதிரி ஒரு நல்ல தலைவர்களை வந்து இன்றைக்கி பிஜேபியில் இல்லை ஓட்டு வாங்கினா அவர் பொழப்பு நடத்தோன்னா அரசியல் நடத்தோன்னா அவர் நம்ம போய் பத்து பேர் வர்றாங்க ஏதாவது ஒன்று சொன்னதோ பத்து பேர் நிற்பாங்க சொன்னால் அவரை விட்டு போயிடுவாங்க அது ஒரு பொழப்பு நடத்திருக்கான்னு ஒரு அரசியல் கட்சி வச்சுருக்காரு அது ரொம்ப நாள் நீடிக்காது எல்லாம் பெண்கள் லெவலில் நல்லா ஒரு ஆதரவோடு இருக்கிறாங்க எல்லா வகையிலையும் இலவச பஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி இந்த கல்லூரியில் படிக்கிறவங்களும் சரி பள்ளியில் படிக்கிறவங்களும் சரி எல்லா மக்களுக்கும் ஆதரவான ஒரு அரசாக இருக்கிறதுனால மக்கள் மத்தியில் அது அவர்களுடைய கனவு எடுபடாது பத்தாண்டு ஆண்டாரு பத்தாண்டு ஆண்டு எந்த விதமான வளர்ச்சியும் இந்த தமிழகம் அமையலை